இருமுறை இருந்தாலும் எங்கள் அழைப்பை ஏற்று தமிழக மக்களின் நலன் காக்க திரண்டிருக்கும் என் உயிரும் மேலான இந்து முன்னேற்ற கழக தொண்டர்களே, பொறுப்பாளர்களே, பத்திரிகை நண்பர்களே, தாய்மார்களே, காவல் பணியில் ஈடுபட்டிருக்கும் காவல்துறை நண்பர்களே, அனைவருக்கும் முதற்கண் என்னுடைய வணக்கம் கலந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். 10:30 மணிக்கு ஆரம்பிக்க வேண்டிய இந்த ஆர்ப்பாட்டம் சில காரணங்களால் சற்று நேரமாகிவிட்டது. அதற்கு முதலில் நான் வருத்தம் தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த 1947ஆம் ஆண்டு இந்தியா சுதந்திரம் அடைந்தது பிறகு அயல் நாடுகளின் பல போட்டிகளுக்கு நடுவிலே இந்தியா வீரநடை போட்டுக் கொண்டிருந்தது. ஆக 1950ஆம் ஆண்டு இந்தியா குடியரசு ஆனதுக்கு பிறகு அன்று இருக்கக்கூடிய பத்மாச்சலம், காமராஜர், இறுதியாக இரும்பு மங்கை ஜெயலலிதா வரையுள்ள முதலமைச்சர்கள் அனைவரும் தமிழ்நாட்டின் முன்னேற்றத்திற்காகவும் வளர்ச்சிக்காகவும் பல ஆர்ப்பாட்டங்கள் மற்றும் பல அரசியல் உத்திகளை கடைபிடித்து பேணி காத்து வளர்த்த இந்த தமிழகத்தை தத்தெடுக்கும் வகையிலே சூழல் அமைந்துள்ளது. ஒரு சிறிய கதை, ஒரு ஆயிரக்கணக்கான பயணிகளுடன் ஒரு கப்பல் நடுக்கடலில் சென்று கொண்டிருந்த பொழுது திடீரென்று அந்த கப்பல் ஓட்டுநர், அதாவது கேப்டன் என்று சொல்லக்கூடிய ஓட்டுநர், உடல்நல குறைவால் இறந்து விட்டார்.
இல்லை கொடுங்க மாப்பிள்ள, இங்க வா மாப்பிள்ள. டேய், நீ எதுல பொறுப்பாளர் போய் நின்றுருக்கீங்க? அங்கே போய் நில்லுங்கடா. பொறுப்பாளர் என்ன போய் நின்றுருக்கீங்க? ஏண்டா போய் அங்கே நில்லுங்கடா கிறுக்கு புண்டையில. டேய் மாப்பிள்ள, நீ போ மாப்பிள்ள, போ நில்லுடா, போடா. கொடி யார்ட்ட கொடுத்துருவா, போ.
ஆயினும் அந்த ஆயிரக்கணக்கான பயணிகளை பொறுப்பாக கொண்டு வந்து கரையில் சேர்க்க வேண்டும் என்பதற்காக உடன் இருந்த அனுபவம் குறைந்தாலும் கூட அந்த கேப்டனின் உடன் இருந்த துணை கேப்டன் அனுபவம் குறைவாக இருந்தாலும் கூட தன்னுடைய யுக்தியை பயன்படுத்தி அந்த ஆயிரக்கணக்கான பயணிகளை கொண்டு வந்து கரையில் சேர்த்தார்.
கொடி யார்ட்ட கொடுத்துருவாங்க, வா அங்கே வா. வாடா, போடா, எடுக்கிறேன் வாடா. டேய் மாப்பிள்ள போடா, நில்லுடா, போடா. டேய் மாப்பிள்ள, டேய் போடா, ரஞ்சித் போ, வாடா இங்க.
அதுபோல வீரநடை போட்டுக் கொண்டிருக்கும் தமிழகத்திலே எதிர்பாராத விதமாக வீரமங்கை செல்வி ஜெயலலிதா அவர் மரணம் அடைந்தவுடன் தத்தளித்துக் கொண்டிருக்கும் இந்த தமிழகத்தை தன் இருக்கரம் கூப்பி அனுபவம் குறைவாக இருந்தாலும் எம்ஜிஆர், அண்ணா, ஜெயலலிதா கொடுத்த ஆட்சியை செய்ய வேண்டும் என்பதற்காக அயராது பாடுபட்டுக் கொண்டிருக்கும் தற்போதைய முதலமைச்சர் அவர்களை இந்த இந்து முன்னேற்ற கழகத்தின் சார்பாக பாராட்டுகிறோம்.
கேரளாவிலே நதிநீர் பிரச்சனை, கர்நாடகாவிலே காவிரி பிரச்சனை, இப்படி அண்டை மாநிலங்களை எல்லாம் தமிழ்நாடை வசை பாடிக் கொண்டிருக்கும் வேளையில் எப்படி இந்த தமிழகத்தை சீரும் சிறப்புமாக கொண்டு போற போகிறோம் என்று தமிழக அரசாங்கம் தத்தளித்துக் கொண்டிருக்கும் பொழுது அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக அனைவரும் தமிழக அரசுடன் ஒத்துழைக்காமல் அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக மத்திய அரசையும் மாநில அரசையும் குறை கூறுவதாகவே ஒரு வேலையாக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் அதன் கூட்டணி கட்சியினர். ஒரு திட்டத்தை மத்திய அரசோ மாநில அரசோ செயல்படுத்தும் பொழுது பல சட்ட வல்லுநர்கள், பல பொருளாதார வல்லுநர்கள், IAS அதிகாரிகள் இவர்களை கொண்டுதான் ஒரு சட்டத்தை நிறைவேற்றுவர். ஆக அந்த சட்டம் என்னவென்று, அந்த நலத்திட்டங்கள் என்னவென்றுமே தெரியாமல் எதிர்கட்சிகளான திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் போலி போராட்டங்கள் நடத்துவது வேடிக்கையாக இருக்கிறது. எதற்காக நீங்க போராடுகிறீர்கள்? நீட் தேர்வு, நேஷனல் கம் என்ட்ரன்ஸ் டெஸ்ட் என்று இருக்கக்கூடிய இந்த நீட் தேர்வை இந்திய மருத்துவ சட்டம் 1848 2018ஆகவும் இந்திய மருத்துவ சட்டம் 1948 218ஆகவும் மத்திய அரசாங்கம் கொண்டு வந்தது. இந்தியாவில் உள்ள அனைத்து மாணவர்களும், மருத்துவ மாணவர்களும் தன்னுடைய கல்வி திறனை மேம்படுத்துவதற்காகவும் தன்னுடைய அறிவுகளை மேம்படுத்துவதற்காகவும் மத்திய அரசு கொண்டு வந்தது. மத்திய அரசு கொண்டு வந்த திட்டத்தை மாநில அரசை உடனே ரத்து செய்ய வேண்டும் என்று இந்த சொல்ல முடியாத சில விஷயங்களை திமுகவும் கூட்டணி கட்சியிலும் போலி போராட்டங்களை நடத்தி கொண்டு வருகிறார்கள். நீட் தேர்வை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்று மாணவர்களுக்கு சொல்வதை தவிர்த்து இந்தியாவில் தமிழகம் முழுவதும் அனைத்து மாநிலங்களும் நீட் தேர்வு எழுதும் பொழுது தமிழகத்தில் மட்டும் நீட் தேர்வு வேண்டாம் என்பது ஸ்டாலின் அவர்களின் கூட்டணி கட்சிகளுக்கு முதுமை இல்லை என்பதை காட்டுகிறார்.
டேய் நில்றா நில்றா.
அந்த நீட் தேர்வால் ஏதாவது மாணவர்கள் தற்கொலை செய்து கொண்டால் அந்த மாணவர்களை சென்று இந்த தற்கொலை வேண்டாம் என்றும் நீட் தேர்வை எதிர்கொள்ளும் என்றும் சொல்லாமல் அந்த சாவை வைத்து அரசியல் செய்கிறார். இந்த கருத்தை நான் சொல்லவில்லை, சமீபத்திலே சென்னை உயர்நீதிமன்றம் சொன்ன கருத்து. ஆக நீட் தேர்வை பற்றி எதுவும் தெரியாமல் நீட் தேர்வை ரத்து செய் ரத்து செய் என்று தெருவில் இறங்கி ஒரு போலி போராட்டம்.
அடுத்தபடியாக ஸ்டெர்லைட் ஆலை. 10 ஆண்டுகளாக ஸ்டெர்லைட் ஆலை கட்டுமானம் நடந்து கொண்டிருக்கிறது. தாங்கள் ஆட்சியில் அனுமதி அளித்தீர்கள். அங்குள்ள மக்களை வைத்து ஆலையை கட்டி கொண்டிருக்கிறார்கள். எதிர்கட்சியினருக்கு அப்பொழுது தெரியாதா அந்த ஆலையில் இருந்து அமிலம் கசியும் என்று? அப்பொழுது தெரியாதா அந்த ஆலையில் தான் புற்றுநோய் வரும் என்று? ஆக அனைத்து கட்சிகளுமே வாங்குவதை வாங்கிக் கொண்டு மாநில அரசுகளையும் மத்திய அரசுகளையும் குறை கூறுவது அரசியல் காழ்ப்புணர்ச்சி என்பதை ரொம்ப மிகவும் தெளிவுபடுத்துகிறது. ஆக ஸ்டெர்லைட் பற்றியும் தெரியவில்லை, அதற்காக ஒரு போலி போராட்டம். அடுத்தது காவிரி. இதுல ரொம்ப கேவலமான போராட்டம் இது. காங்கிரஸ் மேலே ஆட்சியில் இருந்த பொழுது திமுகவும் கூட்டணி கட்சி திமுக எம்பிகளும் ராஜாங்க மந்திரியாக இருந்தீர்களே. ஒவ்வொரு முறையும் டெல்லிக்கு மந்திரி பதவிக்கு ஓடி ஓடி சென்று வாங்கினீர்களே. ஏன் காவிரிக்காக ஒரு முறை கூட நீங்கள் டெல்லிக்கு செல்லவில்லை? கர்நாடகிலே உங்கள் கூட்டணி கட்சியான காங்கிரஸ் ஆட்சி செய்த பொழுது ஏன் தமிழகத்திற்கு தண்ணீர் கொடுக்க வேண்டும் என்று நீங்கள் கர்நாடகத்தை வலியுறுத்தவில்லை? தமிழக மக்கள் முட்டாள் என்று நினைப்பும் காலமெல்லாம் மாறிவிட்டது. உங்கள் போலியான போராட்டங்களை தமிழக மக்கள் கண்டிப்பாக நம்ப மாட்டார்கள். ஆக காவிரி பிரச்சனையின் ஒரு உள்குத்து. நீங்கள் ஆட்சி செய்யும் பொழுது பதவிக்காக தெய்வம் செய்வீர்கள். எதிர்கட்சிகள் நீங்கள் செய்யாத ஒன்று, காவிரி நீருக்காக இப்பொழுது இருக்கக்கூடிய தமிழக அரசாங்கம் உச்ச நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்து போராடி, மத்திய அரசிடம் போராடி இன்று காவிரி நீரை பெற்று தந்திருக்கிறது என்பதை இதன் மூலம் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆக உங்கள் ஆட்சியில் நீங்கள் எதுவுமே செய்வதில்லை. நல்ல ஆட்சி கொண்டிருக்கும் பொழுது, தமிழகம் வளர்ச்சி பாதையில் சென்று கொண்டிருக்கும் பொழுது போலி போராட்டம், விசமி போராட்டம் வன்மையாக கண்டிக்கிறோம். ஆக காவிரி பிரச்சனையை நீங்கள் போராடுவதற்கு திமுகவுக்கும் காங்கிரசுக்கும் தகுதி இல்லை என்பதை இக்கூட்டத்தின் வாயிலாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தது 8 வழிச்சாலை. எந்த நலத்திட்டத்தை பற்றியுமே தெரியவில்லை. 8 வழிச்சாலை என்பது ஒரு காலத்தில் இந்தியாவிலே சாலையை பற்றி எந்த விழிப்புணர்வு இல்லாத பொழுது முன்னாள் பிரதம மந்திரி திரு வாஜ்பாய் அவர்களின் ஆசியால் பல கோடி ஒதுக்கப்பட்டு இமயம் முதல் குமரி வரை இன்று சாலை மேம்படுத்திக் கொண்டிருக்கிறது என்றால் அன்றைய மத்திய அரசாங்கம். அதன் தொடர்ச்சியாக தமிழகம் நன்றாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே 8 வழிச்சாலை மத்திய அரசாங்கம் ஒதுக்கப்பட்டு அது தமிழக அரசாங்கம் நிலத்தை வாங்கி கொடுக்கிறது. அதை நிறுத்து நிறுத்து என்று சேலத்தில் போராடினால் மோடிக்கு எப்படி கேட்கும்? போங்க, டெல்லிக்கு போங்க. இந்த விவசாயி போய் கோமரத்தில் உட்கார்ந்து அங்க போய் அங்க உட்காருங்க. அதை விடுத்து உள் புரிதல் இல்லாமல் போராடும் போராட்டங்களை தேவையற்றது என்று நான் கூறுகிறேன். அந்த 8 வழிச்சாலையிலே 1/4 பகுதி மட்டுமே விவசாய நிலங்கள், 3 பகுதிகள் புறம்போக்கு அரசுக்கு சொந்தமானது. அந்த ஒரு பகுதிக்கும் விவசாயிகளுக்கு ஏக்கருக்கு 20,000-இலிருந்து 1 லட்சம் வரை நிவாரண நிதி கொடுக்கப்படுகிறது. தென்னை மரத்திற்கு ரூபாய் 50,000-இலிருந்து 2 லட்சம் வரை கொடுக்கப்படுகிறது. அப்படிப்பட்ட நில அபகரிப்பதை பற்றி திமுக பேசுவதுதான் வேடிக்கையாக இருக்கிறது. அதே போல ஒரு 3 நாட்களுக்கு முன் தொலைக்காட்சியிலே அண்ணா திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஒரு பேட்டி அளித்திருந்தார். எடப்பாடி அரசு பெட்டியை வாங்கிக் கொண்டு 8 வழி சாலைக்கு அனுமதி கொடுத்து விட்டது என்று. பெட்டியை பற்றி திமுக பேசலாமா? பெட்டியை பற்றி ஸ்டாலின் அவர்கள் பேசலாமா? நீங்கள் ஆட்சியில் இருந்த பொழுது உங்கள் மந்திரி சபையில் இருந்த அமைச்சர்கள் பல பேர்.